ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு இந்த பதிவுல சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகளால் ஏற்படக்கூடிய சாதகமான மற்றும் பாதகமான பலன்கள் என்ன, என்ன செஞ்சா பாதகமான பலன்களிலிருந்து நீங்க விடுபடு வர முடியும், ஒரு சில விஷயத்தை தவிர்ப்பதன் மூலம் பல முன்னேற்றத்தை நீங்க இந்த மாதம் அடைய முடியும், அது என்ன விஷயம், இது பத்தின முழுமையான தகவலையும் தாங்க உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமையும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சூரிய பகவான ராசி அதிபதியாக கொண்டவங்க தான் சிம்ம ராசியை சேர்ந்த நீங்க. இந்த ராசியில இவங்க வந்துட்டு ராஜ கிரகமா விளங்கக்கூடிய சூரிய பகவான அதிபதியாக கொண்டதுனால நிறைய ராஜகுணங்கள் இவங்க கிட்ட அதிகமா இருக்கும் சிம்ம ராசிக்காரங்க. இதுல வந்துட்டு மகம், பூரம், உத்திரம் இந்த மூன்று நட்சத்திரங்களுமே அடங்கியிருக்கு. சிம்ம ராசிக்காரங்க சிங்கத்தை அடையாளமாக கொண்டு இருக்கிறதுனால சிங்கத்தை போலவே ரொம்பவும் கம்பீரமா இருப்பாங்க. அதாவது எதற்கும் துணிந்து செயல்படும் திறமை கொண்ட நபர்களா இருப்பீங்க. உங்ககிட்ட இருக்கக்கூடிய பொதுவான குணங்கள் மற்றும் அதிர்ஷ்ட பலன்கள் என்ன அப்படிங்கிறத நாம பார்த்தா, சிம்ம ராசியில பிறந்தவங்க இவங்களோட பேச்சிலையும் நடவடிக்கையிலையும் ஒரு வீரமும் கம்பீரமும் நிறைஞ்சிருக்கும். அழகாகவும் அறிவாகவும் செயலாற்றக்கூடியவங்களா இருப்பீங்க. ஏன் எல்லா விஷயத்திலையுமே உங்களுக்கு அதிகமாக கோபமும் வரும் தானே? உங்களுக்கு முன்கோபம் அதிகமாக இருக்கும். இவங்க ஒரு விஷயத்தை முடிவு செஞ்சுட்டாங்கன்னா அதை நடத்தி காட்டணும் அப்படின்னு தீவிரமாக செயலாற்றக்கூடியவங்களா இருப்பாங்க. அதாவது எந்த விஷயத்துலையுமே முன்ன வச்ச காலை பின்னாடி வைக்கவே மாட்டாங்க. யார் எப்பேற்பட்டவங்க சொன்னாலும் பின்வாங்கவே மாட்டாங்க. இந்த ராசிக்காரங்களுக்கு சிந்தனை, செயல், சொல் அப்படின்னு எல்லா விஷயத்திலுமே வேகம் நிறைஞ்சிருக்கும். இவங்களை யாருமே எதுவுமே குறை சொல்றதும் துரோகம் செய்யறதும் பிடிக்கவே பிடிக்காது. இவங்க எதிரிகளை கூட மன்னிப்பாங்க, ஆனா துரோகிகளை மன்னிக்கவே மாட்டாங்க. அதே போல உணவு பழக்க வழக்கத்தை பொறுத்த வரைக்கும் சூடாகவும் சுவையாகவும் இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. சிம்ம ராசிக்காரங்க படித்த படிப்பிற்கு தகுந்த வேலையில இருக்க மாட்டீங்க. ஆனா இவங்களோட சம்பளம், சம்பாத்தியம் இது எல்லாமே இவங்களோட வீட்டு முழு பொறுப்பையுமே இவங்க ஏற்று நடத்தக்கூடிய சூழ்நிலையில இருக்கும். இவங்க பெரும்பாலும் அன்பும் மரியாதையும் பணிவு போன்றவற்றால பெரியவங்களை நடத்துவாங்க. யார்கிட்டையும் இவங்க கடன் வாங்குறது பிடிக்கவே பிடிக்காது. ஆனாலும் ஒரு சில விஷயத்துல கடன் வாங்கி தான் இவங்களோட வாழ்க்கையை நடத்துற மாதிரி இருக்கும். பிடிக்காத விஷயத்த பிடிச்சு செய்யறது அப்படின்னு கேட்டா இவங்க கிட்ட இந்த கடன் விஷயம் மட்டும்தாங்க.
இவங்க கிட்டலாம் மற்ற நபர்கள் யாருமே மிரட்டி வேலை வாங்கவே முடியாது. அன்பா சொன்னா செஞ்சிருவாங்க. சிம்மராசிக்காரங்க நிகழ்காலத்துல கவனம் செலுத்துறதை விட எப்பவுமே எதிர்காலத்துல அதிகமாக கவனம் செலுத்தும் திறமை உடைய நபர்களா இருப்பாங்க. விடாமுயற்சியோடு செயல்படுவாங்க. வீண் வம்பு சண்டைக்கு போக மாட்டாங்க. ஆனா வந்த சண்டையா இருந்தா சும்மா விட மாட்டாங்க. இந்த சிம்ம ராசியை சேர்ந்தவங்க அம்மாவை அதிகமா நேசிக்கக்கூடிய நபர்களா இருப்பாங்க. இவ்வளவு சிறப்பான குணங்கள் இந்த சிம்ம ராசியில இருக்கு. சிம்ம ராசியில இருக்கக்கூடிய மகம், பூரம், உத்திரம் இந்த மூன்று நட்சத்திரக்காரங்களுமே திங்கட்கிழமையில சிவபெருமான் வழிபாடு செய்யறது உங்களோட வாழ்க்கையில நீங்க என்ன விஷயத்தெல்லாம் கஷ்டம்னு நினைக்கிறீங்களோ அதை எல்லாமே எளிதில் அடையக்கூடிய வாய்ப்பு சிவபெருமான் உங்களுக்கு கொடுப்பார். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மூன்று முறை மறக்காம பதிவிடவும் செய்யுங்க. சிவனின் அருளால் உங்களோட வாழ்க்கையில நடக்கக்கூடிய அனைத்துமே நல்லதா நடக்க வாழ்த்துக்களையும் நினைச்ச காரியங்கள் பலிக்க இறைவனிடம் உங்களுக்காக நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். அதே போல ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய சந்தேகங்கள் தீர நான் சொல்கிற நம்பரை நோட் பண்ணி வச்சு நீங்கள் கேட்டுக்கலாம். தொண்ணூறு நாற்பத்தி மூணு அறுபத்தி மூணு எழுபத்தஞ்சு பன்னெண்டு இந்த நம்பரை டிஸ்கிரிப்ஷனுமே கொடுத்துருக்கோம். அனைத்து ஜோதிட ஆலோசனைகளுமே இவங்க சரியான முறையில் சொல்கிறாங்க. நிறைய பேர் இவங்ககிட்ட ஃபோன் மூலியமாகவே ஜாதகத்தை கணிச்சு இப்போ நல்ல நிலைமைக்கு முன்னேறி வந்ததாக சொன்னாங்க. அதனால தான் கஷ்டப்படுற சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த நம்பர் கட்டாயம் உதவும் அப்படிங்கிற வகையில் கொடுத்துருக்கோம். பயன்படுத்திக்கோங்க. ராஜ கிரகம் அப்படின்னு அழைக்கக்கூடிய சூரியனை ராசிநாதனாக கொண்ட சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் இதுவரைக்குமே இருந்த கடினமான சூழ்நிலையிலிருந்து நீங்க விடுபட்டு வரப்போறீங்க. உயர்ந்த பதவிகள் உங்களோட திறமையான செயல்களால் உங்களை தேடி வரும். சமுதாயத்துல உயர்ந்தவங்களோட நட்பும் ஆதரவும் பக்கபலமா இருக்கும். குடும்பத்துல உற்சாகம் கரைபொருளும் புத் புத்திரக்காரர்களும் பேர பிள்ளைகளாலும் மகிழ்ச்சி உண்டாகும். செய்கிற தொழிலை விரிவுபடுத்தி பெரிய அளவில் கடன் வாங்கலாம். ஆனால் அந்த கடனை சரியான முறையில் நீங்கள் பிரயோஜனம் செய்யணும். அதே நேரம் எல்லா விஷயத்துலையுமே நல்லா புரிஞ்சிட்ட பிறகு ஆவணத்தில் ஒப்புதல் படுறது, கையெழுத்து போடுறது எல்லாமே நல்லா படித்து பார்த்துட்டு செய்யணும். எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் இந்த மாதம் அவசர அவசரமாக செய்யக்கூடாது. எல்லோர் மேலேயும் நீங்கள் வச்சிருக்கிற கண்மூடித்தனமான நம்பிக்கையை முதல்ல சரியா அப்படின்னு யோசிச்சு செய்யுங்க. கண்மூடித்தனமாக வச்சிருக்கிற நம்பிக்கையால் எந்த ஒரு விஷயத்தையுமே எடுத்தமோ கவுத்தமோன்னு செய்யக்கூடாது. இந்த மாதம் மன அழுத்தம் குறைந்து தெளிவாக சிந்திக்கும் காலம் இது அப்படிங்கிறதுனால நீங்கள் தெளிவான வழியில செயல்படலாம். தொழில் செய்கிறவங்களுக்கு எல்லாமே நல்ல ஒரு பொருளாதார வளம் இருக்கும். கொடுக்கல் வாங்கல்ல இருந்த சிரமங்கள் மறையும். கூட்டாளிகள் கிட்ட ஒற்றுமை அதிகரிக்கும். வங்கி கடன்கள் சிக்கல் இல்லாமல் கிடைக்கும். உங்கள் முயற்சிகள் சுறுசுறுப்பாக நடக்கும்.
உத்தியோகஸ்தர்களுக்கு வேலை பளு அதிகரிச்சிருக்கும். உழைப்பிற்கேற்ற ஊதியம் கிடைக்கும். ஆனால் சக ஊழியர்களும் உங்கள் மீது பொறாமைப்படலாம். எடுத்த காரியத்தில் சில சந்தர்ப்பங்களில் காலதாமதமும் ஏற்படலாம். அதனால் கவனமாக செய்யணும் எந்த ஒரு வேலையுமே. அரசியல்வாதிகளின் பதவிகளுக்கு நெருங்கிய நண்பர் மூலமாகவே சில இடையூறுகள் வரலாம். அதனால எவரிடமே மனம் திறந்து பேசாதீங்க. மற்றபடி தொண்டர்கள் எல்லாமே உங்க பேச்சு கேட்டு நடப்பாங்க. உற்சாகமா இருப்பீங்க. உங்களோட செயல்களை நேர்த்தியா செய்வீங்க. பண வரவுமே நல்லா இருக்கும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் சுமாரான வாய்ப்புகள் தாங்க. ரசிகர்களின் ஆதரவு எதிர்பார்க்கும் அளவுக்கு இருக்காது. புகழை தக்க வைத்துக்கொள்ள சின்ன சின்ன முயற்சிகளை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு தான் இருக்கணும். பெண்மணிகள், குழந்தைகள் சந்தோஷம் அடையக்கூடிய வாய்ப்பு இருக்கு. கணவருடனான ஒற்றுமை நல்லா இருக்கும். உங்களுடைய புத்திசாலித்தனத்தால குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைவருமே உங்களை புகழ்ந்து பேச போறாங்க. புத்தாடை அணிகலன்களை வாங்கி மகிழ்ச்சி அடைய போறீங்க நீங்க. மாணவ மாணவிகள் கல்வியில மிகுந்த ஈடுபாடு காட்டுவீங்க. பெற்றோர்களின் ஆதரவு தொடர்ந்து நல்ல விதமா இருக்கும். வெளி விளையாட்டுகளில் ஈடுபட்டு வெற்றியடையக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இந்த தடைகள் அனைத்தும் நீங்க பரிகாரமா நீங்க என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தா, நீங்க தினமும் சிவபெருமானுக்கு இளநீர் அபிஷேகம் செய்து வருவதன் மூலம் எடுத்த முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய யோகத்தை பெறுவீங்க. உங்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்ட கிழமைகள் எந்த நாள் அப்படின்னு பார்த்தா ஞாயிறு மற்றும் திங்கள், வெள்ளி இந்த மூன்று நாட்களுமே அதிர்ஷ்ட கிழமைகளாக அமைஞ்சிருக்கு. சந்திராஷ்டம தினங்கள் இருபத்தி நாலு, இருபத்தி அஞ்சு, இருபத்தி ஆறு. அன்றைய தினம் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளையுமே கவனமாகவும் முன்னெச்சரிக்கையாகவும் செயல்படுறது நல்லது. எந்த ஒரு விஷயத்தையுமே எடுத்தமோ கௌத்தமோ செய்யக்கூடாது. அதிர்ஷ்ட தினங்கள் அப்படின்னு பார்த்தா பதிமூன்று, பதினேழு, பதினெட்டு இந்த மூன்று தினங்களுமே அதிர்ஷ்டம் நிறைந்த தினங்களாக அமைஞ்சிருக்கு. அதே போல் சிம்மராசி அன்பர்கள் மனதில் தன்னம்பிக்கையும் தைரியமும் உற்சாகமும் உண்டாகும். பணப்புழக்கம் சீராக இருக்கும். வீட்டு தேவைகளை நிறைவேற்றக்கூடிய அளவுக்கு இருக்கும். எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லை நீங்கும். புதிய ஆடை ஆபரணம் வாங்கும் யோகம் இருக்கும். குடும்ப குடும்ப பெண்களை அனுசரணையாக நடத்துறது நல்லது. சுப நிகழ்ச்சிகளால் வீடே களைகட்டும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிள்ளைகள் வழியில் மகிழ்ச்சி உண்டாகும். பிள்ளைகள் கேட்டதை வாங்கி தருவீங்க. உறவினர்களால் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும். அதனால எந்த ஒரு வீட்டு விஷயத்தையுமே மூன்றாம் நபர்கிட்ட ஆலோசனை செய்கிறதோ சொந்தக்காரங்கிட்ட சொல்றதோ வேண்டாம். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. தந்தையுடன் வீண் மனஸ்தாபம் ஏற்படக்கூடுங்கிறதுனால பொறுமையை கடைபிடிக்கிறது நல்லது. அரசாங்க காரியங்கள் கொஞ்சம் இழுபறியா இருக்கும். ஆனால் கடைசியில் உங்களுக்கு சாதகமான வாய்ப்பு கொடுக்கும். மேல் அதிகாரிகளை அணுகுமுறை செய்யும் பொழுது பொறுமையை கடைபிடிக்கிறது நல்லது. அலுவலகத்தில் உங்களோட திறமைக்கு உரிய அங்கீகாரம் இப்பொழுது கிடைக்கும். உங்கள் வேலைகளை சிறப்பாக செஞ்சு நிர்வாகத்தின் பாராட்ட பெறுவீங்க. அதிகாரிகள் உங்களிடம் அனுசரணையாக நடந்துக்குவாங்க. சக பணியாளர்கள் உங்கள் பணிகளில் உதவியாக இருக்க போறாங்க. உங்களுக்கு உங்களை பற்றின மறைமுக விமர்சனங்களுமே அவ்வப்போது வரும். அரசு பணியில் இருக்கக்கூடிய உங்களுக்கு சில பிரச்சனைகள் ஏற்பட்டு மறையும். வியாபாரத்தில் முன்னேறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. வியாபாரத்தை விரிவுபடுத்தும் எண்ணம் நல்லபடியாக நிறைவேறும். சக வியாபாரிகள் போட்டிகளை முறியடிக்கக்கூடிய தன்னம்பிக்கை உண்டாகும். வியாபாரத்தை விரிவுபடுத்த கொஞ்சம் கடினமாக உழைக்கிற மாதிரி தான் இருக்கும்.
அரசாங்க வகையில் எதிர்பார்த்த லைசன்ஸ் போன்ற விஷயங்கள் கொஞ்சம் முடியறதுக்கு இழுப்பறியான நிலை வரும். கணக்கு வழக்குகளில் நீங்கள் இந்த மாதம் கவனமாக இருக்கணும். மாணவர்கள் படிப்பில் ஆர்வத்தோடு செயல்படுங்க. தேர்வில் கூடுதல் மதிப்பெண் பெற இது உதவியாக இருக்கும். போட்டி பந்தயங்களில் நீங்கள் பங்கு கொள்ளும் பொழுது பரிசு பெறும் யோகமும் இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதே போல் சிவபெருமானின் அருளால் நீங்கள் கேட்குற எல்லா நல்ல விஷயங்களுமே உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நாங்கள் வாழ்த்துக்களையும் சொல்லிக்கிறோம். இந்த பதிவில் என்ன மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும், என்ன பாதகமாக இருக்கும், எதிலெல்லாம் நீங்கள் கவனமாக இருக்கணும், இது பற்றின முழுமையான தகவலையுமே நாம் இந்த பதிவில் பார்த்தோம். இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைக்கிறது மூலம் நாங்கள் போடுற பதிவுகள் தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறதையும் தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே. நன்றி, வணக்கம்.